டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வியாழக்கிழமைக்கான விடைகளை பார்க்க போகிறோம். இடமிருந்து வலம். கொஸ்டின் நம்பர் ஒன்று, தபால் என்றும் சொல்லலாம். எனது நாலெழுத்து கடிதம். க டி த இம் கடிதம். அடுத்து கொஸ்டின் நம்பர் மூன்று, கோடையில் சாப்பிட ஏற்ற திரவ உணவுகளில் இதுவும் ஒன்று. கொஸ்டின் நம்பர் மூன்று என்னது? திரவ உணவுகளில் ஒன்று பழச்சாறு. ப ல இ ச று பழச்சாறு. அடுத்து கொஸ்டின் நம்பர் ஏழு, விளக்குமாறு என்றும் கூறலாம். கொஸ்டின் நம்பர் ஏழு, விளக்குமாறு என்றும் கூறலாம். என்னது? துடைப்பம். து டை இப் ப இம் துடைப்பம். அடுத்து கொஸ்டின் நம்பர் ஒன்பது, பண்டிகை தினத்தன்று இஸ்லாமியர் டேஸ் முபாரக் என்று கூறி வாழ்த்து சொல்வர். கொஸ்டின் நம்பர் ஒன்பது என்ன முபாரக்? ஈத் முபாரக் என்று சொல்லி வாழ்த்து கூறுவர். ஈத் ஈத். அடுத்து கொஸ்டின் நம்பர் பத்து, இது விதிப்பதும் ஒரு வகை தண்டனை தான். கொஸ்டின் நம்பர் பத்து என்ன விதிப்பது? அபராதம் விதிப்பதும் ஒரு வகை தண்டனை தான். அபராதம். அப அரா த இம் அபராதம். அடுத்து கொஸ்டின் நம்பர் பனிரெண்டு, பொருட்களை பெரும் பெருமளவில் சேர்த்து வைக்கும் இடம். கொஸ்டின் நம்பர் பனிரெண்டு என்ன இது? பொருட்களை பெருமளவில் சேர்த்து வைக்கும் இடம் கிடங்கு. குடோன். கி ட இங் கிடங்கு. அடுத்து கொஸ்டின் நம்பர் பதிமூன்று, சிறையில் இருந்து தப்பிக்கும் குற்றவாளிகளை போலீசார் துப்பாக்கியால் டேஸ் வர். கொஸ்டின் நம்பர் பதிமூன்று என்னது? துப்பாக்கியால் சுடுவர். சு டு சுடுவர். அடுத்து கொஸ்டின் நம்பர் பதினாறு, சக்கரம் ஆங்கிலத்தில் என்னென்னு கேட்டிருக்காங்க. கொஸ்டின் நம்பர் பதினாறு, சக்கரம் ஆங்கிலத்தில் வந்து வீல். We will wheel. அடுத்து கொஸ்டின் நம்பர் பதினேழு, தசம் எழுத்தில் என்னன்னு கேட்டிருக்காங்க. கொஸ்டின் நம்பர் பதினேழு, தசம் எழுத்தில் வந்து பத்து.
ப இத்து பத்து. அடுத்து கொஸ்டின் நம்பர் இருபத்தி ஒன்று. ராமகிருஷ்ண பரமஹம்சரின் சீடர், இளைஞர்களின் வழிகாட்டி. கொஸ்டின் நம்பர் இருபத்தி ஒன்று யாரு? விவேகானந்தர். வி வே ஆ நம் இன் த விவேகானந்தர். அடுத்து வலமிருந்து இடம். கொஸ்டின் நம்பர் அஞ்சு. சமூக டேஸ் தளங்களின் மூலம் நல்ல விஷயங்களையும் அறியலாம். கொஸ்டின் நம்பர் அஞ்சு. சமூக டேஸ் தளங்கள் என்னது? வலைதளங்கள். வ லை வலை. அடுத்த கொஸ்டின் கொஸ்டின் நம்பர் ஆறு. இது எடுத்தவன் தண்டல்காரனா? கொஸ்டின் நம்பர் ஆறு. என்ன எடுத்தவன்? தடி எடுத்தவன் தண்டல்காரனா? தடி, த டி தடி. அடுத்து கொஸ்டின் நம்பர் பதினான்கு. ஆமையை போட்டிற்கு ஆமையை போட்டிக்கு அழைத்து தோற்று போன விலங்கு. கொஸ்டின் நம்பர் பதினான்கு. என்ன விலங்கு? முயல். மு ய இல் முயல். அடுத்த விலங்கு. அடுத்து கொஸ்டின் நம்பர் பத்தொன்பது. இதை பார்த்து இழித்ததாம் பித்தளை. கொஸ்டின் நம்பர் பத்தொன்பது. எதை பார்த்து இழித்ததாம் பித்தளை? ஈயம். இ ய எம் ஈயம். அடுத்து கொஸ்டின் நம்பர் இருபத்தி மூன்று. செவி வேறு சொல். கொஸ்டின் நம்பர் இருபத்தி மூன்று. செவி வேறு சொல் என்னது? காது. கா து காது. அடுத்து கொஸ்டின் நம்பர் மேலிருந்து கீழ். கொஸ்டின் நம்பர் ஒன்று. இந்த விலங்குக்கு தேன் என்றால் கொள்ளை பிரியம். அது எந்த விலங்கு? கொஸ்டின் நம்பர் ஒன்று மேலிருந்து கீழ். கரடி. கரடி. அடுத்து கொஸ்டின் டேஸ் my பதவி ஏற்க சில தகுதிகள் வேண்டும். கொஸ்டின் நம்பர் இரண்டு. என்னது? தலைமை பதவியேற்க சில தகுதிகள் வேண்டும். அடுத்து கொஸ்டின் நம்பர் மூன்று கல்வி. கொஸ்டின் நம்பர் மூன்று கல்வி என்னது? மேலிருந்து கீழ். படிப்பு. படிப்பு இதனோட கனெக்ட் ஆயிடுச்சு. அடுத்து கொஸ்டின் நம்பர் நான்கு. இது ஏறினால் முழம் சறுக்குது. கொஸ்டின் நம்பர் நான்கு மேலிருந்து கீழ். என்ன ஏறினால்? சான் ஏறினால் முழம் சறுக்குது. சான். அடுத்து கொஸ்டின் நம்பர் எட்டு. யானையை அடக்க இது தேவை. கொஸ்டின் நம்பர் எட்டு. யானையை அடக்க என்ன தேவை? அங்குசம். அ இங் கு ச இம் அங்குசம் தேவை. அடுத்து கொஸ்டின் நம்பர் ஒன்பது. பாக்தாத்தை தலைநகராக கொண்ட நாடு. கொஸ்டின் நம்பர் ஒன்பது. என்ன நாடு? ஈராக். பாக்தாத்தை தலைநகராக கொண்ட நாடு ஈராக். அடுத்து கொஸ்டின் நம்பர் பத்து. டேஸ் அசலாக ஒரே மாதிரி இருப்பர் இரட்டையர்கள். கொஸ்டின் நம்பர் பத்து மேலிருந்து கீழ். அச்சு அசலாக ஒரே மாதிரியாக இருப்பார்கள் இரட்டையர்கள். அச்சு. அடுத்து கொஸ்டின் நம்பர் பதினான்கு. அன்பின் காரணமாக கன்னத்தில் கொடுப்பது கலைந்துள்ளது வார்த்தை. கொஸ்டின் நம்பர் பதினான்கு மேலிருந்து கீழ். கன்னத்தில் கொடுப்பது முத்தம். மு இத் த இம் என வார்த்தை கலைந்துள்ளது. அடுத்து கொஸ்டின் நம்பர் பதினெட்டு. துன்பம். கொஸ்டின் நம்பர் பதினெட்டு துன்பம் துயர். அடுத்து கொஸ்டின் நம்பர் இருபது. மனதை ரிலாக்ஸாக வைத்துக்கொள்ள ஒரு வழி இது செய்வது. கொஸ்டின் நம்பர் இருபது மேலிருந்து கீழ். என்ன செய்வது? யோகா செய்வது. யோ ஹா யோகா. அடுத்து கீழிருந்து மேல். கொஸ்டின் நம்பர் பதினொன்று. அறிஞர்கள் சொல்வது என்னது? கொஸ்டின் நம்பர் பதினொன்று கீழிருந்து மேல். அறிஞர்கள் சொல்வது தத்துவம். அடுத்து கொஸ்டின் நம்பர் பதினஞ்சு. பாலைவன கப்பல் என்று இந்த விலங்கை கூறுவர். கொஸ்டின் நம்பர் பதினஞ்சு கீழிருந்து மேல். பாலைவன கப்பல் ஒட்டகம். ஓ இட் ட பாலைவன கப்பல் என்று சொல்வது ஒட்டகம். அடுத்தது கொஸ்டின் நம்பர் பதினாறு, இல்லம். கீழிருந்து மேல் வீடு. அடுத்து கொஸ்டின் நம்பர் பதினேழு, விடுமுறை நாட்களில் சுற்றுலா டேஸ் செல்வது சிலரது வழக்கம். கொஸ்டின் நம்பர் பதினேழு, கீழிருந்து மேல் சுற்றுலா பயணம் செய்வது சிலரது வழக்கம், பயணம். அடுத்து கொஸ்டின் நம்பர் இருபத்தி ஒன்று, அசைவை ஏற்படுத்தும் சக்தி. கொஸ்டின் நம்பர் இருபத்தி ஒன்று, கீழிருந்து மேல் அசைவை ஏற்படுத்தும் சக்தி. இங்கே வந்து வீல் ஆரம்பிக்குது, விசை. அடுத்து கொஸ்டின் நம்பர் இருபத்தி ரெண்டு, கண்ணுக்கு இமை. கொஸ்டின் நம்பர் இருபத்தி ரெண்டு, கீழிருந்து மேல் கண்ணுக்கு இமை என்னது? காவல். ஓகே, கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மொத்தம் உள்ள இருபத்தி மூணு கொஸ்டின் இருபத்தி மூணு கொஸ்டின் மொத்தமாக கம்ப்ளீட் பண்ணியாச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Okay, thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட், thank you for support.